ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்க Shukran Diagnosticsல இருந்து நான் டாக்டர் வந்தனா பேசுறேன். நீங்க எல்லாருமே ஒரு ultrasound abdomen and pelvis scan பண்ணிருப்பீங்க. சிலர் ஜெனரல் செக்அப்காக பண்ணிருப்பீங்க, சிலர் பெயின் இருந்து பண்ணிருப்பீங்க. இந்த மாதிரி பெயின் இருக்கும்போது சிலருக்கு வேகா இருக்கும். எங்க இருக்கு பெயின் அப்படின்னா உங்களுக்கு சொல்ல தெரியாது. அப்ப சொல்லும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வயிறு ஃபுல்லா வலிக்குது மேம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல பெயின் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல பெயின் இருந்ததுன்னா உங்க டாக்டர் கிட்ட, ஸ்கேன் பண்ற டாக்டர் கிட்ட அந்த இடத்த உங்க விரல் வச்சு காமிச்சு சொல்லுங்க, எனக்கு இங்க வலிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ரைட்ல இங்க வலிக்கலாம், இல்ல இந்த ரெண்டு வெலால ரைட் சைடோ லெஃப்ட் சைட்லோ வலிக்கலாம், இல்ல அடிவயிறு வலிக்கலாம். ஸோ ஒரு விரல் வச்சு நீங்க வீக்கம் இருந்தாலும் சரி, வலி இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்க பின் பாயிண்ட் பண்ணும்போது அங்க உங்க கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு கிளியரா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க இருந்ததுன்னா அப்பெண்டிக்ஸ் இருந்துச்சுன்னா அங்க பெயின் வரலாம். இந்த ரெண்டு சைட்லயும் உங்களுக்கு பெயின் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கிட்னில வீக்கம் வந்து கல் அடப்புனால பெயின் இருக்கலாம். தொப்புள் கிட்ட சிலருக்கு பெயின் இருக்கும், வீக்கம் இருக்கும். ஹெர்னியா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்கலாம். அடி வயிறுல ரைட் சைடோ லெஃப்ட் சைட்லயோ ஸ்பெசிஃபிக்கா ஒரு பாயிண்ட்ல பெயின் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓவரியில ஏதோ கட்டியோ இல்ல ஓவரி ரிலேட்டட் ப்ராப்ளமோ இருக்கும். ஸோ எப்பவுமே ஸ்கேனுக்கு போகும்போது உங்களுக்கு பெயின் இருந்துச்சுன்னா கரெக்டா பின் பாயிண்ட் பண்ணி எங்க வலிக்குது அப்படின்றத சொல்லுங்க. அதே மாதிரி ஹிஸ்டரியும் கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க. ஸோ உங்களுக்கு இது பெனிஃபிஷியலா இருக்கும். ரிப்போர்ட்ஸ் ரொம்ப கிளியரா வரும். Thank you.